அப்படி எடுத்துக்கலாமா உங்க கேள்வியா?
ஆமா, எங்க அந்த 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 மீனிங்ல தான் நான் சொன்னேன்.
அதான் அந்த மீனிங்கை நீங்கள் சொல்லாதனால நான் சொல்லிடுறேன்.
ஓப்பனா
அப்போ அது யார் வேணா வரலான் இருக்கு. இது democratic country, anybody can come to politics. ரெண்டாவது, நீங்கள் இப்போ இங்கே நடிச்சிட்டு இருக்கிறவங்க வந்து பாலிடிக்ஸ் பண்ண பிறகு பாலிடிக்ஸில் போய் நடிக்காதீங்க.
ஆமா.
அங்கே உண்மையாக இருந்தால் அது நல்லா இருக்கும். வேற என்ன கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்களா?
ஆனால் நிறைய பேர் ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க
ஆமாம், கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது.
ஹீரோவையும் இதே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு லீடரும் ஹீரோ ஹீரோ பேசுன டைலாக் ஃபுல்லா பாலிடிக்ஸ்ல பேசுறாங்க, பொலிட்டிக்கல் டைலாக் ஃபுல்லா வசனத்துல பேசுறாங்க.
அது மக்கள் புரிஞ்சுக்கணும், என்ன பேசுறா மக்கள் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருடைய குவாலிட்டி என்ன, அவங்க எப்படி வந்து பண்றாங்க, மக்களுக்கு என்ன சேவை செய்ய வந்திருக்காங்க, அந்த உணர்வுகளை சிறப்பாக வெளிப்படுத்தி, அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தி மட்டும் இல்லை செயல்படுத்துகின்ற திறமையை உருவாக்குனா மக்களுக்கு நல்லதா.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல மாற்றம் வருமா? மக்கள் நாலேஜ் பண்ணி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவாங்க.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து மாற்றம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்னும் நவம்பர் டிசம்பர் இருக்கு.
ஒரு மாற்றம் நீங்க சொல்ற மாதிரி ஆ மாற்றம் வருமா கேட்டா ஏப்ரல் மே மாசம் வரல.
நாளைக்கு என்ன நடக்கும்னு எனக்கே தெரியல, எனக்கு தெரியாது. எப்படி தெரியும்? நான் நாளைக்கு இருக்கலாம்னு எனக்கு தெரியாது. பாஸ்,
சார். இப்போ இன்னொன்று, இப்போ ஃபுல்லாக பொலிட்டிக்கலாக
நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாதுல்ல.
ஃபுல்லாக பொலிட்டிஷியன் இருந்தால் அது ஒரு மாதிரி. சில பேர் சினிமாவில் இருக்காங்க, பொலிட்டிஷியன் இருக்கும்போது அவங்க ஏதாவது ஒரு கருத்து சொல்லும்போது, இல்லை சார், இல்லை ஜென்ரலாக அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ஒரு கருத்தை சொல்லும்போது ஒரு நடிகராக சொல்கிறாங்களா இல்லை ஒரு அரசியல்வாதியாக சொல்கிறாங்களா?
சரத்குமார் சார், நீங்க பாலிடிக்ஸ்ல இருக்கீங்க, சினிமா என்ன கேளுங்க.
ஒரு
அது எனக்கு மற்றவங்களை பற்றி எனக்கு தெரியாது. நான் என்ன பற்றி சொல்றேன்னா, நான் வந்து படத்தில் வந்து நான் நடிக்கும்போது நான் வந்து ஒரு பாலிட்டிஷியன்ற மறந்துட்டு அங்கே நடிக்கிறேன். அந்த கதை கதாபாத்திரம் என்ன கேட்கின்றதோ அது நடிப்பேன். அதில் வந்து நான் சேர்ந்திருக்க இயக்கத்தை வந்து வேற மாதிரி சொல்ல வேண்டிய கருத்து வந்து அதை கொஞ்சம் கேட்பேன், எதுக்கு இப்படி சொல்றீங்க, இது சொல்லணுமா அவசியமான்னு கேட்பேன். That liberty is left with me as an actor. So என்னை பொறுத்தவரை மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லணும் தான் நினைக்கிறேன். அப்போ நீங்கள் சொல்ல இந்த நல்ல கருத்துனா இந்த படத்தை இந்த மாதிரி சொன்னீங்க, அது நல்ல கருத்தான்னு கேட்கக்கூடாது. இதுக்கு தனியாக ஒரு சர்ச்சை வச்சுக்குவோம்.
இல்லை சமீப
I am ready to meet you another fifteen twenty டேஸில் நான் நானூறு பேரை கூப்பிட்டு உங்கள் சகோதர சகோதரிகள் எல்லாம் அழைத்து நான் வந்த அந்த தொழிலிருந்து அங்கேருந்து எனக்கு கேள்வி கேட்குறீங்க, நான் இங்கே நானும் அங்கேருந்து இங்கே கேள்வி கேட்டிருக்கேன்.
இல்லை நான் ஏன் கேட்டேன்னா, இப்போ நீங்களா இருக்கட்டும், விஜய் சாரா இருக்கட்டும், கமல் சாரா இருக்கட்டும், எல்லாருமே அரசியல்லே இருக்கீங்க, சினிமாலே.
அதான் நான் என்ன சொல்லிடுறேன், அதுக்காக தனிப்பட்ட முறையில் நம்ம எல்லாரும் சந்தித்து பேசுகின்ற வாய்ப்பை உருவாக்க நான் காத்திருக்கின்றேன். இன்னைக்கு let us feel good about the new company.
sir, நீங்க ஆக்டிங் கத்துக்கிறதுக்கு இப்ப அவசியங்களா?
கண்டிப்பாக நானே ரிஃப்ரெஷ் பண்றேன். ஒரு நிமிஷம், One second, one second.
One second, one second.
நிறைய இந்த மாதிரி கேளுங்க, நான் பதில் one second, one second சொல்லுங்க, ஒன் செகண்ட் கேளுங்க.
Ah, important question, one second.
இப்ப ஆக்டிங் கத்துக்கிறதுக்கு அவசியங்களா?
ஆக்டிங் கற்றுக்கிறது அவசியம் தான் நான் சொல்றேன். பேஸ் வேணும் எதுக்குமே, எதுக்குமே பேஸ் வேணும், எல்லாத்துக்குமே. எந்த தொழிலாக இருந்தும் you should know something. இப்போ அங்கே இருக்கீங்கன்னா you should know about the world. இன்னைக்கு உலக செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இன்னைக்கு இந்தியாவில் நடக்கிறது தெரிஞ்சிருக்கணும், உங்க மாநிலத்தில் நடக்கிறது தெரிஞ்சிருக்கணும், உங்க கிராமத்தில் நடக்கிறது தெரிஞ்சிருக்கணும். அதான் செய்தி. So you should be knowledgeable. அதுவும் ஆக்டர்ஸ்க்கு நாலேஜபிளாக இருக்கணும். Actors should also know what is happening in the world. அப்பதான் கிரகிச்சிக்க முடியும். ஒரு கேரக்டர் நம்ம எடுத்து நடிக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ ஹிட்லர் போல நடிக்கணும்னு சொன்னா ஹிட்லருடைய ஸ்பீச்சஸ் எல்லாம் போட்டு பார்க்கணும். ஸோ என்ன கேட்டீங்கன்னா இன்னைக்கு நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். நான் டெய்லி ஒரு ரெண்டு படம் மூணு படம் பார்க்காம நான் தூங்குறது இல்லை.
நான் வந்து மாறன் ராஜா படம் பார்த்தேன்னா எதுக்கு எப்படி நடிச்சிருக்காரு, என்ன பண்றாரு இங்கன்னு பார்ப்பேன். சிவாஜி சார் படம் நான் முன் முன்ன படிக்காத மேதையை பார்த்தேன், புதிய பறவையும் பார்த்தேன். படிக்காத மேதையில் ஒரு கேரக்டர்ல புகுந்து எப்படி நடிச்சிருக்காரு, புதிய பறவையில் எப்படி நடிச்சிருக்காருன்னு பார்த்தேன். ஸோ சில இடத்துல ஒரு இமோஷனான சீனு, ஒரு ட்ரெயின் வருது, ட்ரெயின் வரும்போது அவர் பயப்படுறாரு, எதுக்கு டிஸ்டர்ப் ஆகாது ஒரு இமோஷன் காமிச்சிருக்காரு. படிக்காத மேதையில ரைட் ஃப்ரம் the beginning ஒரு கேரக்டர் பிடிச்ச மாதிரி செஞ்சிருக்காரு. ஸோ I வாட்சிங் ஆல் this. So இன்னைக்கு இருக்க ஆக்டர்ஸ் அப்டேட் பண்ணுறது நல்லது. ரெஃப்ரெஷர் கோர்ஸ் போகணும். இன்னைக்கே வாய்ப்பு இருந்தால் நான் போயிட்டு ஒன் மந்த் எங்கேயாச்சும் படிச்சுட்டு வருவேன் திரும்பி. ஏன்னா I wouldn't say I am hundred percent in everything that I do. இன்னைக்கும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். Director tells me today you do this. இப்போ டியூட் படம் ரீசனாக வந்து ஹிட் ஆச்சு. பட் டியூட் படத்தோட கேரக்டரே நான் வந்து அந்த மாதிரி நான் வந்து திங்கே பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ டைரக்டர் சார் இந்த மாதிரி நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொன்ன பிறகு அதை உள்வாங்கி நடித்ததன் விளைவு தான் அது. So you start learning every day new character that is given to you, challenges, அவ்வளோதான்.
Sir, Tamil Nadu மட்டும் இல்லாம இப்போ இங்க அஜித் போனாலும் சரி, அஜித்துக்கு போனாலும் சரி, கூட்டம் கூடி செத்து போயிடுறாங்க. தாண்டி கோயிலுக்கு போனா கூட ஒரு பத்து பதினஞ்சு பேர் செத்து போறாங்க. இது மக்களுக்கு என்ன சொல்ல வர?
மக்கள் வந்து கூட்ட நெரிசல் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து பத்திரமா உங்களை முதல்ல பாதுகாத்துட்டு போங்க நான் சொல்லுவேன். They also got a responsibility where you going. நீங்கள் ஒரு கூட்டமான இடத்துக்கு போறேன்னா அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கீங்களா? நீங்கள் ஒரு நாலு மணி நேரம் அங்கே நிற்கணும்னு சொன்னால் தண்ணி பாட்டில் வச்சிருக்கீங்களா? பாதுகாப்பாக இருக்கீங்களா? நீங்களும் கவனிங்க. You got a responsibility. Your life is very very important. இறைவன் கொடுக்கின்ற இந்த உயிர் உங்களுக்கு முக்கியம். நீங்க நினைக்கும் போது எங்கெங்க எப்படி போய் எப்படி நடந்துக்கணும் நம்மளும் தெரியும். We are also responsible. Okay, ரொம்ப நன்றி.
Thank you.